அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கே வி ஈஸ்வரி, அரசியல் வேட்டை. நம்ம நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகன்ற ஒரு கட்சி எப்ப ஆரம்பிச்சாரோ மனுஷன் தெரியல. ஆரம்பிச்சு மூணு வருஷத்துல பாத்தீங்கன்னா படாத பாடு பட்டுட்டு இருக்கிறாரு. அதாவது நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா கோவில்ல ரெண்டு கொடுமை சிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான். அந்த மாதிரி மனுஷன் திரைத்துறையில தான் நமக்கு நிம்மதி இல்ல, படத்தை எடுக்க விட மாட்டேன்றாங்க. கட்சியை ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா செல்வாக்கு வந்துருங்க, அப்படியே ஆட்சியை பிடிச்சிடலாங்க, அதற்கு பிறகு நம்ம தொழிலை வந்து நாம யாருக்கும் பயப்படாம செய்யலாம் அப்படின்னு கட்சியை ஆரம்பிச்சாப்ல. கட்சியை ஆரம்பிச்ச பிறகுதான் தெரியுது இதற்கு சினிமாவே பரவாயில்லன்னு தெரியுது அவருக்கு. அந்த அளவுக்கு பாடா படுத்துது இந்த தமிழக வெற்றி கழகம் கட்சி. மனுஷன் நிம்மதியாவே இருக்க விடல. முதல்ல அந்த கரூர் சம்பவம், அதற்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜனநாயகன் படம், அதற்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா புலின்னு ஒரு திரைப்படம் வந்ததுங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்தது. அந்த படத்தோட ரிசல்ட் இப்பதான் நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க, சென்னை உயர்நீதிமன்றம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்க்கும் பொழுது கட்சி ஆரம்பிச்சு மூணாவது வருஷம் ஆயிட்டுங்க. அந்த நிகழ்ச்சி வந்து படுபயங்கரமா நடந்துச்சு விஜய் தலைமையில. அவ்வளவு ஹாப்பியா அவர் ஸ்டேஜ்ல டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாருங்க. அப்படிப்பட்ட மனுஷனை வச்சு செய்யற மாதிரி இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. நீதிபதி செந்தில்குமார், நீதிபதி ராம் மூர்த்தி அமர்வு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. என்ன சம்பவம்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புலின்னு ஒரு திரைப்படம் வந்ததுங்க. நம்ம நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகம் கட்சி தலைவர் இருக்காருல்ல விஜய், அவர் நடிச்ச திரைப்படம் தான். சிம்புதேவன் வந்து அந்த படத்தை இயக்கி இருந்தாப்ல. தேவிஸ்ரீ பிரசாத் வந்து இசையமைச்சிருந்தாரு. அதுல நடிகை ஸ்ரீதேவி, பழைய நடிகை ஸ்ரீதேவி, சுருதிகாசன், ஆஹ் நிறைய பேர் அதுல நடிச்சிருந்தாங்க. விஜய் உட்பட நிறைய பேர் அதுல நடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நூத்தி எண்பதோ முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சொல்றாங்க பட்ஜெட். அதுல நம்ம நடிகர் விஜய்க்கு மட்டும் சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? பதினஞ்சு கோடி ரூபாய் சம்பளம். அப்ப அந்த படம் வந்து அட்டு பிளாப்பு, படம் ஓடவே இல்லை. தயாரிப்பாளருக்கு பெருத்த நஷ்டம். அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு படம் திரையரங்குல ஓடவே இல்லை. மக்கள் தெரிச்சு ஓடுறாங்க திரையரங்கத்தை விட்டு. ஆனா பதினஞ்சு கோடி ரூபாய் விஜய் வந்து அதுல சம்பளமா வாங்கி இருக்கிறாரு. விஜயோட கெரியரை பொறுத்த வரைக்கும் அவரே மறக்க முடியாத ரெண்டு திரைப்படங்கள் இருக்கு. எது தெரியுங்களா அட்டு பிளாப் ஆனது? ஒண்ணு குருவி, ரெண்டாவது வந்து இந்த புலி. அதாவதுங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்துல விஜய் வீட்டுக்கு ஐடி ரெய்டு வருதுங்க. இவர் வந்து இன்னைக்கு மேடையில பேசுறாருல, பொதுமக்களுடைய பணத்தை ஒரு ரூபாய் நான் எடுக்க மாட்டேங்க, ஊழல் அப்படின்ற கரையெல்லாம் படியாத கரங்களுக்கு சொந்தக்காரங்க நாங்க, நாங்க தூய சக்தி அப்படின்லாம் அவர் இன்னைக்கு பேசுறாருல. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்துல ஐடி ரைடு வீட்டுக்கு வருதுங்க. அப்ப அந்த வருஷம் வந்து இவர் என்னென்ன படங்களை நடிச்சாரு, எவ்வளவு வருமானம் ஈட்டி இருக்கிறாரு, அதை காமிக்கணும் தானே, அதற்கு வரி கட்டணும் தானே. அப்படி இவரு பதினஞ்சு கோடி ரூபாய் சம்பளமா வாங்கினார்ல புலி திரைப்படத்துக்கு, அந்த வருமானத்தை காட்டவே இல்லை, அதுதான் வழக்கு. அப்ப இன்கம் டாக்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒன்றரை கோடி ரூபாய் அதுக்கு அபராதம் விதிக்கிறாங்க. அப்ப விஜய் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மூணு வருடங்களுக்குள்ள இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ள நீங்க வந்து என் மேல வழக்கு போட்டுக்கணும், அபராதம் விதிச்சிருக்கணும். ஆனால் அதை தாண்டி நீங்க பண்ணிருக்கிறதுனால நான் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போறேன்னு உயர்நீதிமன்றத்துல இன்கம் டாக்ஸ் எதிர்த்து வந்து அவர் வழக்கு தொடுத்தாரு. அந்த வழக்கோட தீர்ப்பு தாங்க இன்னைக்கு வந்திருக்குது. செந்தில்குமார் ராமமூர்த்தி அந்த அமர்வு என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, இன்கம் டாக்ஸ் ரைடு வந்ததெல்லாம் ஓகே தாங்க, அவங்க விதித்த அந்த ஒன்றரை கோடி ரூபாய் செல்லும், அதை ரத்தெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனு போட்டார்ல இன்கம் டாக்ஸ் எதிர்த்து, அந்த மனு வந்து அப்படி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. கட்சியை ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆகலைங்க, அதுக்குள்ள மேடையில நின்னுட்டு ஐம்பது அறுபது வருட கட்சியான அதிமுக பற்றி ஊழல் கட்சி நீ பேசுற. அப்படி பேசக்கூடிய நீங்க டாக்ஸ வந்து ஒழுங்கா கட்டியிருக்கணும். ஒரு திரைப்பட நடிகனாக இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அதுல டாக்ஸ் கட்டாம அந்த பணத்தை அப்படியே நீங்க மறைச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதுதானங்க ஊழல். அதுதான் ஊழல். ஊழல்னா என்ன, வேற டிபார்ட்மெண்டா? இதுக்கு பெயர் என்ன? இதுதான் ஊழல். டாக்ஸ் கட்டாம கவர்மெண்ட்டை ஏமாத்துறது என்னங்க? அதுக்கு பெயர் என்னங்க? அதுதான் ஊழலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரைடு வந்தீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள நீங்க வந்து அந்த வழக்கிற்கான அந்த அபராதம் ஒன்றரை கோடி ரூபாய் நீங்க எனக்கு விதிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலம் தாழ்த்தி நீங்க அபராதம் விதிச்சதுனால இது செல்லுபடியாகாதுன்ற ஒரு வழக்கை, ஒரு மனுவை வந்து உயர்நீதிமன்றத்துல அவர் போடுறார். சென்னை உயர்நீதிமன்றத்துல பத்தொன்பதுக்குள்ள இவருக்கு வந்து அபராதம் விதிச்சாங்க அப்படின்னா இவர் கட்டியிருப்பாராம், அபராதத்தை கட்டியிருப்பாராம். ஆனா இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சா, அதனால வந்து கட்ட மாட்டாரா? அதற்காக ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறாரு. பதினஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறவருக்கு டாக்ஸ் கட்ட துப்பு இல்லையாங்க? டாக்ஸ் கட்ட முடியாதாங்க. அஞ்சு லட்சம் ரூபாய் இன்னைக்கு மாத வருமானம் வந்தா கூட அவங்க வந்து கிளியரா டாக்ஸ் கட்டுறாங்க. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லாருமே வந்து டாக்ஸ் ஃபைல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்லயும் வந்து வரி இருக்குது, அதை நம்ம கொடுத்துதான் வந்து பொருளை வாங்குறோம். அப்ப திரைத்துறையில பதினஞ்சு கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்துல இவர் வாங்கியிருக்காருங்க சம்பளமாக. அந்த பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு உள்ள வருமான வரியை இவர் கட்டல அந்த காலகட்டத்துல அப்படின்னா அதற்கு பிறகு எத்தனை திரைப்படங்கள் நடிச்சிருப்பாரு? இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தாரு வந்தாருன்னு செங்கோட்டையன் மேடையில மூச்சுக்கு முன்னூறு வாட்டி பேசிட்டு இருக்கிறாரு. அந்த இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்கினாருன்னா எவ்வளவு டாக்ஸ் கட்டினாரு? அதை வெளிப்படையாக அவரால் சொல்ல முடியுமா? கருப்பு எவ்வளவு வாங்கினாரு, வெள்ளை எவ்வளவு வாங்கினாரு? இவ்வளவு வந்து தூய சக்தியாக பேசக்கூடிய விஜயால கருப்பு பணம் எவ்வளவு வாங்கினாரு, வெள்ளை பணம் எவ்வளவு வாங்கினாரு? ஒரு திரைப்படத்துக்கு நீங்க இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வருமானம் சொல்றீங்க, அதை விட்டுட்டு வந்துட்டாருன்றீங்க. குறைந்தபட்சம் மூன்று திரைப்படங்கள் நடிச்சா கூட எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அவர் சம்பாதிச்சிருப்பாரு. அதை விட்டுட்டு பொதுமக்களுக்காக சேவை பண்ண வந்திருக்கிறாரு தூய சக்தியான விஜய். அப்படிப்பட்ட விஜய் பதினஞ்சு கோடி ரூபாய் வருமானம் வரும்போது ஒழுங்கா வரி கட்டல. அதற்காக தான் நீதிமன்றம் மண்டையில கொட்டின மாதிரி ஐடி விதிச்சு அந்த அபராத தொகை ஒன்றரை கோடி ரூபாய விஜய் வந்து கட்டிதான் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க, தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் போக வந்து இம்போர்ட்டட் காரு அதுலயும் வந்து ஒழுங்கா வரி கட்டல. ஆக மொத்தத்துல அவர் வாழ்க்கையில சம்பாதிச்ச வருமானத்துல ஒழுங்கா வரி கட்டினதா சரித்திரமே இல்லை போல தெரியுது. ஆனா அவரு வந்து மேடையில வந்து பேசுறாரு, அண்ணா திமுக ஆட்சியை பத்தி பேசுறாரு, கட்சியை பத்தி பேசுறாரு, ஊழல் கட்சி அப்படின்றாரு. தைரியம் இல்லையா பாஜக எதிர்க்க அண்ணா திமுகவுக்கு வந்து தைரியம் இல்லையா? டிஎம்கே எதிர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி எதுன்னா அதுவே சக்தியான டிவிகே மட்டும்தானா? வாங்குற சம்பளத்துக்கு வரி கட்ட துப்பு இல்ல உங்களுக்கு முதல்ல. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா மேடையில பேசுறாரு, என்ன பேசுறாருன்னா, மக்கள்கிட்ட கொள்ளையடிங்க வேணாம்னு நாங்க சொல்லல, ஆனா மக்களை சாவடிச்சு கொள்ளையடிக்காதீங்கன்றாரு. ஒரு அற்புதமான விளக்கத்தை தத்துவத்தை அவர் கொடுத்திருக்கிறாரு. இதற்காகவே அவருக்கு வந்துட்டு பனையூர்ல ஒரு சிலை வைக்கணும். பனையூர்ல விஜயோட அலுவலகத்துக்கு வீட்டுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு சிலை வைக்கணும். இப்படி ஒரு அற்புதமான தத்துவத்தை யாருமே சொல்லியிருக்க முடியாது வாழ்க்கையில. ஆதவ் அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் ஏன் அவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க மாமனார் இப்படிதான் சம்பாதிச்சாரு, லாட்ரி அப்படின்ற பெயர்ல இப்படிதான் மக்களை சாவடிச்சு மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி பல்லாயிரம் கோடி கணக்கான பணத்தை வந்து அவர் சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு. அதனாலதான் ஆதவ் அர்ஜுனா தெரியாம அதை சொல்லிட்டாரு, அந்த உண்மையை சொல்லிட்டாரு, தொழில் ரகசியத்தை வெளியில சொல்லிட்டாரு. அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு மிகப்பெரிய ஊழல்வாதியான செங்கோட்டையனை பக்கத்துல வச்சுக்கிட்டு அதையெல்லாம் தாண்டி நாளைய சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் நம்ம தளபதி, இளைய தளபதி செங்கோட்டையன் பட்டம்லாம் கொடுத்தாரு. அந்த புரட்சி தளபதியால வாங்கின சம்பளத்துக்கு வரி கட்ட முடியல. எவ்வளவு கேவலமான விஷயம்ன்றது திங்க் பண்ணி பாருங்க. அடுத்து பாருங்களேன், இதை எதிர்த்து அப்படியே வந்து சுப்ரீம் கோர்ட் போயிடுவாங்க. அங்க போனாலும் அந்த நீதிபதிகளும் கொட்டி தான் அனுப்பிவிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும், சட்டம்லாம் தெரியும்ல. அதனால அந்த நீதிபதிகளும் வந்து தலையில கொட்டி தான் அனுப்பிவிடுவாங்க. ஒன்றரை கோடி ரூபாய் ஆமாங்க சம்பளம் வாங்கினேன், பதினஞ்சு கோடி ரூபாய் நான் வாங்கினேன், கட்டலை, வரி கட்டலை, ஏமாத்திட்டேன், உண்மைதான் அது. அதனால நான் ஒன்றரை கோடி ரூபாய் அபராதத்தை கட்டிட்டு கட்டிட்டு போக வேண்டியதானே. அதுவும் போக இவரோட திரைப்படங்கள்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கெல்லாம் விற்கிறது. அதெல்லாம் ஊழல் இல்லையா? அதெல்லாம் கொள்ளை இல்லையா? அதெல்லாம் விஜயை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்கு ஒழுங்கா வரி கட்டுறது கிடையாது. அது கார் வாங்கினாலும் சரி, திரைப்படம் நடிச்சாலும் சரி, நூத்தி முப்பது ரூபா தான் டிக்கெட் விற்கணும். அவன் ஐயாயிரத்துக்கு வித்துட்டு இருக்கிறான், அதை கேட்கறதுக்கும் துப்பு இல்ல. கட்சியை ஆரம்பிச்சு மூணு வருஷத்துல மேடையில நின்னு நாளைக்கு நான் சிஎம் ஆயிடுவேன்னு வீர வசனங்கள்லாம் பேசக்கூடிய உங்களால ஒரு டாக்ஸ் கட்ட முடியல. இதுக்கு பெயர் என்ன பித்தலாட்டமா இல்லையா? இதுக்கு பெயர் ஊழலா இல்லையா? நீங்க மத்த அரசியல் கட்சிகளை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, என்ன தகுதி இருக்கு முதல்ல உங்களுக்கு? திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் விஜய் வச்சு படம் எடுத்த நிறைய தயாரிப்பாளர்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? இன்னைக்கு துண்டை போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான் வீட்டுக்குள்ளேயே, வெளியில வர முடியல, அவ்வளவு லாஸ். எத்தனை படங்க ஓடி இருக்கு விஜயால? கேட்ட உச்ச நட்சத்திரம் உச்ச நட்சத்திரம் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு அவர் வந்துட்டாராம் மக்களுக்கு சேவை பண்ண. வாங்கின வருமானத்துக்கு வரி கட்ட துப்பு இல்ல உங்களுக்கு. நீங்க வந்து இங்க மக்களுக்கு வந்து நல்ல ஆட்சி கொடுக்க போறீங்களா? ஊழல் இல்ல ஆட்சி கொடுக்க போறாங்களாம்? அதாவதுங்க, நாம வந்து இந்தியாவுல இருக்கிறோம். இந்தியாவுல நமக்கு குடியுரிமை இருக்குது. நமக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமையை வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்குது. அப்ப மத்திய அரசோ மாநில அரசோ அதுக்கு வந்து நாம வந்து சரியாக வரி கட்டணும். அதுவும் வந்து விஜய் மாதிரியான உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர்கள், கோடி கணக்குல வருமானம் வரக்கூடியவர்கள் நிச்சயமாக அவங்களுடைய வரியை வந்து அவங்க கட்டணும். அதுல வெள்ளை பணத்துக்கு மட்டும்தான் வரி கட்டுறாங்க. அதுவும் போக பிளாக் மணி எல்லாம் வருது இல்ல, அதுக்கெல்லாம் கணக்கே வழக்கே கிடையாதுங்க. அதெல்லாம் எத்தனை கோடின்றது நமக்கு தெரியவே தெரியாது. நீங்க வாங்கக்கூடிய ஒயிட் மணிக்கு மட்டும் வரி கட்டுங்கன்னு அரசாங்கமும் சொல்லுது. ஒரு திரைப்படத்துல இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம்னா முழுமையாக நீங்க வந்து ஒயிட் மணியா வாங்குறீங்க. வாங்கக்கூடிய அந்த வெள்ளை பணத்துக்கு கூட உங்களால வரி கட்ட துப்பு இல்லைன்னா இந்தியாவுல ஒரு குடிமகனாக நீங்க ஏன் இருக்கிறீங்க? ஓட்டு போடுவதற்கு உரிமை இருக்கிறதோ, ஓட்டு போட்டு ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்கிறோமோ, அதே மாதிரி வரி கட்டுறது நம்முடைய கடமை, நம்ம கட்டணும் கண்டிப்பாக. அதை கூட கட்ட துப்பு இல்லை உங்களுக்கு. நீங்க வந்து வாய்க்கிலேயே மேடையில நின்னு பேசிட்டு இருக்கிறீங்க. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.